சோழங்களே பெரியவர்களை தாய்மாட்டார்கள் தொடர் டி கேஆர் ஒரு பத்தாண்டு காலம் சிஐடியு மாநில பொதுச் செயலாளராக பணியாற்றினார் செயல்பட்டார் அவருடைய அந்த ஓட்டத்தின் ஒரு கட்டம் அந்த புத்தகத்துக்கு பெயர் தொடர் ஓட்டம் வாழ்க்கை வரலாறு வாழ்க்கை சரிதம் என்றெல்லாம் இருக்காது தொடர் ஓட்டம் அந்த தொடர் ஓட்டம் அவருடைய தொடரோட்டம் பொதுச் செயலாளராக ஒரு கட்டத்தில் அவர் ஓடுகிறார் அவரிடமிருந்து இந்த ரேஸில் வந்து முன்னாடி ஓடுறவர் வந்து கையில் ஒரு இது கொண்டு வருவார் பேட்டன் அப்படின்னு சொல்லுவாங்களாமா தண்டம் அது ஒரு சின்ன குச்சி அதை வாங்கி கொண்டு அடுத்தவன் ஓடணும் இதுதான் தொடர் ஓட்டத்தினுடைய இது அந்த தொடர் ஓட்டத்தில் அவர் கையிலிருந்து பொதுச் செயலாளர் எடுக்கிற குச்சியை வாங்கியவன் நான் ஆகவே தான் இதில் தலைமை தாங்க அதே மாதிரி அவருடைய எல்லாவற்றிலும் பங்கு பெறுகிற வாய்ப்பு என்பது பெரும் மகிழ்ச்சி எனக்கு தெரிகிறது தோ டிஜிஆர் அவர்கள் இந்த நூலை எழுதுவதற்கு முன்னால் பார்க்கிற போதெல்லாம் ரயில் பயணங்களிலே அல்லது அலுவலகங்களிலே அல்லது சாப்பிடுகிற போது எந்த நேரமாக இருந்தாலும் ஏதாவது பேசுவாங்களவா அப்படி பேசுகிற போது அது போன்ற அந்த உரையாடல்களிலே அந்த அரட்டைகளிலே அவர் சொன்ன ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன தமிழகத்தினுடைய தலைவர்களை பற்றி தமிழகத்தினுடைய தலைவர்களுடைய அணுகுமுறையை பற்றி அவர்களுக்கு இருக்கிற பல பலவீனங்களை பற்றியெல்லாம் அவருடைய அசஸ்மெண்ட் அவருடைய அனுமானங்களை பற்றியெல்லாம் அவர் நிறைய சொல்லுவார் அது பல விஷயங்களை எங்களுக்கு இப்போ எல்லாவற்றையும் இங்கே சொல்ல முடியாது சொல்லக்கூடாது எங்களுக்கு அது பயன்படும் தொடர்ந்தும் எங்களுக்கு பயன்படும் அப்படிப்பட்ட விஷயங்களில் சிலவற்றை நாம் இதில் எழுதினால் என்ன என்று நான் அவரிடம் கேட்டேன் அவர் யோசித்திருக்கிறார் சரி அதை நாம் தவிர்த்து விடலாம் என்று சிலவற்றை அவர் தவிர்த்திருக்கிறார் அவர் சொன்ன இந்த அணைக்காட்சி நாகின் என்று சொன்னாலும் சிறு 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 கதைகள் குட்டி குட்டி கதைகள் அந்த கதைகளை அவர் எழுதினாலே தமிழகத்தில் எத்தனை ரகமான எத்தனை வகையான ஆட்களை அவர் அவருடைய தன்னுடைய சந்தித்து சந்தித்திருக்கிறார்கள் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் பல மனிதர்கள் வெளியில் தெரிகிற தோற்றத்திற்கும் அருகில் நெருக்கி பார்க்கிற போது இருக்கிற தோற்றத்திற்கும் ஏராளமான வேறுபாடு இருக்கிறது அதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிப்பட்ட சம்பவங்களை எல்லாம் கடந்துதான் ஒவ்வொருவரும் வருகிறோம் அவர் அதிகம் வேலை அப்படி கடந்திருக்கிறார் அது மிக ஒரு முக்கியமான விஷயம் அவர் கிடைத்த அனுபவம் அதை பற்றி சொல்லுகிற போது பேச்சுவார்த்தைக்கு போகிற போதோ மேல வேறு வேலைகளுக்கு போகிற போதோ அல்லது கூட்டங்களில் உரையாற்றுகிற போதோ எதை நாம் சொல்லலாம் எதை நாம் தவிர்க்கலாம் என்பதற்கு அவை பயன்படும் அப்படி எனக்கு நிறைய பயன்பட்டு இருக்கிறது அது போன்ற சில விஷயங்களை நீங்கள் சொல்லியிருக்கலாம் என்பது இப்போதும் எனக்கு அந்த கருத்து உண்டு ஒரு புத்தகத்தை நான் பற்றி பேசுகிற போது குறை சொல்லாமல் நான் பேசினால் நான் படிக்காமல் பேசுகிறேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள் அதில் இருக்கிற குறை வந்து நான் சொன்ன இந்த விஷயங்கள் இன்னும் நிறைய வரவேண்டி இருக்கிறது இடம் காரணமாக மற்றது காரணமாக வராமல் இருந்தால் வேறு விஷயம் வேறு எந்த வகையிலாவது அதை வர வைக்க வேண்டும் என்று இப்போது நான் கொண்டிருக்கிறேன் ஒன்று இரண்டு அவருடைய சொந்த குடும்பம் அவருடைய பிள்ளைகள் அவருடைய மருமகள் அவருடைய அது அவருடைய வாழ்க்கையினுடைய பிரிக்க முடியாத ஒரு அங்கம் அல்லவா அவர் என்ன மைதானத்தில் மட்டுமையா ஓடிக்கொண்டிருந்தார் வீட்டுக்குள்ளேயும் ஓடிக்கொண்டே தானே இருந்தார் அந்த ஓட்டத்தில் அவர்கள் குடும்பத்தில் அவர் எதிர்கொண்ட அந்த விஷயங்கள் சின்ன சின்னது வருகிறது ஆனால் ஏராளமான விஷயங்கள் அந்த குழந்தைகள் இவரிடமிருந்து பெற வேண்டிய பலவற்றை இழந்திருக்கும் எல்லா மறுநேர ஊழியர்கள் குழந்தைகளுக்கும் அதுதான் கதி ஆனால் இவர்கள் இந்த குழந்தைகள் அதிகம் இழந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது இழந்திருக்கும் படிப்பாகட்டும் மற்றதாகட்டும் நீங்கள் புத்தகத்தில் இடத்தில் நீங்கள் பார்த்தால் தெரியும் அவர்கள் படித்த பள்ளிக்கூடம் என்பது எய்டட் ஸ்கூல் அல்லது அரசு பள்ளி அப்படித்தான் அவர் படித்திருக்கிறார் ஆரம்பத்தில் ஆகவே இந்த இது இது போன்ற இந்த விவரங்கள் நம்மை பொறுத்த வரையிலே ஒரு அவருக்கு அன்றைக்கு இருந்த வாய்ப்பு அவர் பிறந்த குடும்பம் அவர் பிறந்த அந்த குடும்பத்தின் சுற்றுச்சூழல் அவர் பிறந்த அந்த குடும்பத்தினுடைய சமூக அந்தஸ்து இதையெல்லாம் அவர் எங்களிடம் சொல்லியிருக்கிறார் நாங்கள் அறிந்திருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் டி டி கிருஷ்ணமாச்சாரி அவருடைய சகோதரியின் சகோதரியனுடைய பேரன் நான் சொல்லுவதற்கு காரணம் ஒரு இடத்திலே படிக்க வைப்பது மற்றது அவர் யார் யாரோ படிக்க வைத்திருப்பார் அதுபோன்ற அந்த விஷயங்களை கூட அவர் பயன்படுத்துவது என்று இல்லாமல் நான் இருக்கிற இடத்தில் என் குழந்தைகளை இப்படி படிக்க வைக்க வேண்டுமோ அப்படி படிக்க வைக்க வேண்டும் என்று பிடிக்க வைத்திருக்கிறார் அந்த குழந்தைகளுக்கு அவர் என்ன நினைக்கிறாரு எனக்கு தெரியாது அவரிடம் கேட்பதற்கு எனக்கு கொஞ்சம் பயம் நீங்க என்னப்பா நினைக்கிறீங்க இப்ப என்னப்பா நினைக்கிறீங்கன்னு கேட்டா நானா இருந்தா என்ன சொல்லுவோம்னா எங்க அப்பா எங்களுக்கு பெருசாக செய்யிங்கன்னு அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியாது பல குழந்தைகளுடைய நிலை அதுதான் கட்சியின் முழு நேரக்கூடிய நிலையை பொறுத்தவரை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு எளிய வாழ்க்கை அந்த வாழ்க்கையில் பிறந்தவுடன் யாரும் இன்று நாம் பார்க்கிற டீ கே இன்று நாம் போற்றுகிற டி கே இன்று நாம் தலைமையில் வைத்து கொண்டாடுகிற டீ கே யார் பிறந்தார் பெற்றோருக்கு அது ஒரு குழந்தை அவ்வளவுதான் இந்த டிக்கேயார் பிறப்பது என்பது படிப்படியாக ஈடுபடுகிற இயக்கத்தின் பால் இயக்கத்தின் வழியாக சந்திக்கிற மனிதர்கள் வழியாக அவர் வாழுகிற சுற்றுச்சூழலின் வழியாக அவர் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கருத்தாதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த வழியாக அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கப்படுகிறார் உருவாக்கப்படுகிறார் ஒவ்வொரு மணி நேரமும் என்று மார்கனுடைய வரலாறு ஒரு மேதை பிறந்த கதை மார்ஸ் பிறந்த கதை அல்ல ஒரு அறிவு சுடர் எப்போது பிறந்தது என்பதுதான் அந்த புத்தகத்தினுடைய சாரணம் கடந்து எதையெல்லாம் சந்தித்து எதையெல்லாம் எதிர்கொண்டு தாண்டி தகர்த்து அந்த மனிதர் தன்னுடைய கருத்துக்களை உருவாக்கினார் உள்ளடக்கம் ஒரு பதினெட்டு இருபது வயது ஆகியிருக்கிறது ஆண்டுகள் ஆகியிருக்கிறது அதில் அவர் சந்தித்தது என்று இந்த புத்தகத்தில் பல விவரங்கள் இருக்கின்றன அந்த விவரத்திலே முக்கியமானது ஏராளமாக இருக்கிறது நான் சொல்ல விரும்புவது இன்றைய அதாவது அவர் வாழ்ந்த அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதி என்பது ஒரு திராவிட கழகத்தினுடைய தளம் வலுவான திராவிட பிராமணர் எதிர்ப்பு என்பது மிக வலுவாக இருந்த வலுவாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த நேரம் பல கடைகளில் இங்கே பிராமணர்களுக்கு துணி விற்க மாட்டோம் பிராமணர்களுக்கு பொருள் விற்க மாட்டோம் பிராமணர்களுக்கு என்று தட்டியே பகிரங்கமாக வைத்திருப்பார்களாம் அந்த அளவுக்கு பிராமண எதிர்ப்பு என்பதை காட்டிக்கொள்ள அந்த அளவுக்கு திராவிட கழகத்தினுடைய பற்றை காட்டிக்கொள்ள அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் அந்த தொண்டர்களுடைய உணர்வு அவ்வளவு ஆழமாக தீக்காய் இருந்த இடத்தில் இவர் வாழ்ந்தார் வாழ்கிற போது அங்கு ஏற்படக்கூடிய பல்வேறு முரண்பாடுகளை பார்க்கிறார் இவர் பிறந்தது ஒரு பிராமண குலம் பிறந்தது சிறு வயதிலேயே ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆளாக அவர் மாறுகிறதுக்கு முன்னமேயே அவர் கூழ்நிலை கழட்டி எறிந்து விட்டவர் அப்படிப்பட்டவர் அங்கே அங்கே இருக்கிற போது இவரை எப்படி பார்ப்பார்கள் அப்படித்தான் பார்த்திருப்பார்கள் ஆனால் எல்லோரும் நேசிக்க விரும்பத்தக்க ஒரு மனிதனாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் உருவெடுக்கிறார் என்பதிலே தான் நாம் இன்று பார்க்கிற டி கேர் உருவாகிறார் ஜாதி எப்படி பார்ப்பது ஜாதி எந்த அளவுக்கு நிற்கும் ஜாதி எதிர்ப்பு என்பது எதுவரை நிற்கும் எப்போது தகரும் எது நிரந்தரமானது ஜாதியா மதமா மொழியா எந்த பிரிவு எந்த அடையாளம் நிரந்தரமானது வர்க்கம் என்கிற அடையாளம் ஒன்றுதான் நிரந்தரமானது மற்றதெல்லாம் நிரந்தரமானது அல்ல என்று இந்த புத்தகத்திலே மிக அழகாக அந்த போய் வருகிறது அந்த திராவிடர் கழகத்துக்காரர்கள் எல்லாம் அன்று அங்கு இருக்கிற பண்ணையாருடைய நிலத்திலே தான் கட்டப்பட்டிருக்கிற வீடுகளிலே வாடகைக்கு தான் கடை நடத்தி கொண்டிருக்கிறார் பண்ணையார் வந்தார் என்றால் நங்கவரம் பண்ணை எல்லாவற்றையும் இடம்பெற துண்டை கட்டி கொண்டு கூலி குறுகி ஐயா சாமி என்று அவர் முன்னால் போய் இதே ஆற்றல் நிற்பார்கள் யாரு அவர் பிராமண பண்ணையாரு அவர் முன்னாடி அவர்கள் போய் நிற்பார்கள் அவர் எங்கடா வாடகை அவனு கேட்டா வாடகையை கொடுப்பார் இத பாத்தோட இவருக்கு கதிர்ச்சி ஏடா இந்த மாதிரி எல்லாம் எழுதி நிற்கிறாங்க கடைசியில பார்த்தா இவருகிட்ட போய் கூலி குடி நிக்குறாரு அவர்கிட்ட போய் கேட்டுடைய பொழப்படா இது நான் இது பொழப்பு எப்படிடா அர்த்தம் என்ன எது நிக்கும் ஆகவே இன்றைக்கு எந்த ஜாதி அடையாளமும் இறுதியும் இருக்காது படிப்படியாக தகரும் என்பதை இந்த புத்தகத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பார்க்கலாம் அன்றைக்கு பலர் அப்படி இல்லை அங்கேயே இல்லை ஆகவே அது போன்ற நிறைய விஷயங்கள் என்று வைத்துக் நான் அதையெல்லாம் விளக்கமாக சொல்ல எனக்கு நேரமில்லை அப்படி ஒரு ஒரு பல விவரங்களை பல தமிழ் சமூகம் இன்றைக்கு நேற்று எதிர்கொண்டது இன்றைக்கு எதிர்கொண்டு இருப்பது நாளைக்கு எதிர்கொள்ள போவது என்று இருக்கிற பல்வேறு அடையாளங்களை குறித்து அந்த புத்தகத்தில் அவர் வந்து விரிவாக எழுதியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார் சொந்த அனுபவத்திலிருந்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து எழுதியிருக்கிறார் அதே போல ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இந்த இயக்கம் ஜாதியை சொல்லி தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறது ராமமூர்த்தியாக இருக்கலாம் பாலசுப்பிரமணியமாக இருக்கலாம் ஆனால் அவருடைய வாழ்க்கை என்பது வேறு அந்த வாழ்க்கையை முழுக்க மறைத்து விட்டு அல்லது மறந்துவிட்டு எதையாவது பேசுவது என்பது குறுகிய அரசியலுக்காக யாராலும் குறை சொல்ல முடியாத குற்றம் சொல்ல ஒன்றுதான் உயர்ந்தது என்ற அந்த ஒரு கருத்தில் உறுதியாக இருக்கிற தலைவர்களை இந்த அவர் நடத்திய போராட்டங்கள் அவர்கள் அவர்கள் கலந்து கொண்ட போராட்டங்கள் அவர்கள் சந்தித்த தொழிலாளிகள் தொழிலாளி வர்க்கம் விவசாயிகள் விவசாயிகள் அவர்கள் படுகிற பாடு அவர்கள் எழுந்து நிற்க எடுக்கிற முயற்சி எங்கும் ஒன்று இருக்கும் அடிமைத்தனம் என்ற ஒன்று ஒரு இடத்தில் பிரிக்கப்படுமானால் அவை எதிர்க்கிற சூரத்தனம் என்ற ஒன்று அங்கே உருவாகும் இது அடிப்படையான விஷயம் ஒற்றையாக இருக்கவே முடியாது அப்படி முதலாளியை எதிர்க்கிற தொழிலாளிகள் முதலாளித்துவத்தை எதிர்க்கிற தொழிலாளிகள் இந்த ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது முதலாளித்துவத்தை எதிர்க்க வேண்டும் அதை எதிர்க்கிற அந்த போராட்டத்தில் அவனை அரசியல் பயிற்சியாளனாக மாற்றுவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சி அந்த முயற்சியிலே அவருக்கு தனித்திறமைகள் உண்டு பலரை கட்சிக்கு கொண்டு வந்தவர் அவர் கட்சிக்குள்ளே வருவது பழனியப்பன் என்கிற ஒரு சாதாரண தொழிலாளி என்று அவர் சொல்லுகிறார் சாதாரண தொழிலாளி என்றால் படித்த விஷயத்திலே மாசிசம் படித்த விஷயத்திலே பெரிய பண்டிதர் தொழிலாளி பெரிய படிப்பாளி அல்ல ஏராளமான விவரங்களை இவருடைய தலையிலே புகுத்தி இருக்கிறார் அது இவரை கவிய இருக்கிறது கவர்ந்திருக்கிறது இதுதான் இதுதான் சத்தியம் இதுதான் நிஜம் என்று ஒரு தொழிலாளி அவர் ஆற்றுப்படுத்தி இருக்கிறார் செங்குடை இயக்கத்தின் ஆற்றுப்படுத்தி இருக்கிறார் அதற்கு பிறகு அறுபத்தி இரண்டிலே இருந்து இதுவரை எங்கும் தடுமாறாமல் எங்கும் நிறைய மாறாமல் தொடர்ச்சியாக இந்த ஓட்டத்தை அவர் ஓடிக்கொண்டே இருக்கிறார் இன்றைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறார் இந்த தொடர் ஓட்டத்தை அவர் நூறு வயதை தாண்டியும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை இந்த நூலை படிக்கிறவர்கள் குறிப்பாக புதிய தலைமுறையை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு இந்த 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 நூலில் நிறைய விவரங்கள் கிடைக்கும் இப்போ என்னை போன்றவர்களுக்கு அவரோடு சேர்ந்து இயக்கத்தில் வளர்ந்து வந்தவர்களுக்கு அன்றைய சம்பவங்கள் தெரியும் பத்திரிகையை படித்திருக்கிறோம் தீர்மானங்களில படித்திருக்கிறோம் படித்திருக்கிறோம் இப்போது வந்திருக்கிற இளைஞர்களுக்கு அது தெரியாது நடந்த தேர்தல்கள் தேர்தலில் ஏற்பட்ட கூட்டுகள் தேர்தலில் ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் போராட்டங்கள் போராட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இப்போது இருப்பவர்களுக்கு தெரியாது அந்த விஷயங்கள் புதிதாக வர இப்போது வந்திருக்கிற இயக்கத்துக்குள் வந்திருக்கிற இளைஞர்களுக்கு ஏராளமான விவரங்களை தரும் சொல்லும் அது பல ஒரு ஒரு பத்து பத்து பதினைந்து புத்தகங்களை படித்த ஏராளமான பத்திரிகைகளை படித்த ஏராளமான தேர்தல் ஆய்வுகள் இது போன்றவற்றெல்லாம் படித்த ஒரு அனுபவத்தை உங்களுக்கு தரும் அந்த சாரத்தை உங்களுக்கு தரும் அது இந்த புத்தகத்துக்குள்ளே இருக்கிறது அவருடைய வெளிநாட்டு பயணம் அவருடைய நாடாளுமன்றம் இது ஒவ்வொன்றிலும் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை அவர் சொல்லுவார் தனித்துவமானது அதையெல்லாம் விலக்கிக் கொண்டிருக்கிற இல்லை நீங்கள் படிக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நூல் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது இது நாம் செய்த நமக்கு நாம் ஒரு பேரு என்று சொல்லலாம் அந்த நூலை தோழர் பாலு அவர்கள் மிக அழகாக எழுதியிருக்கிறார் மிக அழகாக வடிவமைத்திருக்கிறார் தொடர் பாலு அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் தோழர் டி பல வேலைகளுக்கு பத்தியிலே நேரம் ஒதுக்கி இதை உருவாக்கி கொடுத்தது தமிழ் சமூகத்திற்கு குறிப்பாக ஒரு இடதுசாரி தமிழகத்தினுடைய குறிப்பிடத்தகுந்த ஒரு இடதுசாரி ஆளுமை என்கிற முறையிலே டி அவர்கள் தமிழகத்தினுடைய இடதுசாரி இயக்கத்திற்கு ஆற்றியிருக்கிற இருக்கிற ஒரு பெரும் தொண்டு என்று கருதலாம் என்று கூறி இந்த புத்தக விழாவிலே கலந்து கொண்டதிலே என்னுடைய முயற்சியை நான் மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன்